குரு பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தா உங்கள் லக்னத்திற்கு வந்து அவர் பாதகாதிபதி ஆகிறார். அதாவது ரெண்டு இடங்களை அவர் கையில் வச்சுருப்பார். என்னன்னு கேட்டால், குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நிறைய அதுக்காக ஏதாவது மருத்துவ முறையை நாடலாமா அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இயற்கையான முறையிலேயே குழந்தை பிறக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது.
மிதுன ராசிக்காரர்கள் குழந்தைய பார்த்துட்டார், ஃபாரினை பார்த்துட்டார், ஒன்பதாம் பொட்டி கட்டுக்கு ரெடியாக இருங்க, ஃபாரின் போகிறீங்க. குரு ஏழை பார்க்கும்போது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும், திருமணம் ஆனவங்களுக்கு ஒன்றாகாது.
கெட்ட தொடர்புகளை, கெட்ட நபர்களுடைய எல்லா கான்டாக்டும் உங்களுக்கு விலகிவிடும். ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தெய்வத்தன்மை கொண்டவர். உங்களுக்கு தெரியாம யாராவது துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள உங்களால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னாலும் கூட இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் போய் பார்த்துட்டீங்கன்னா இப்ப குரு உள்ள என்ட்ரி ஆன உடனே அது எல்லாமே தானா விலகிடும்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. நான் ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம், கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி நடக்க இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சிக்கான ராசி பலன்கள். ஒரு ஒரு ராசிக்காக பார்த்துன்னு வரோம். அந்த வகையில் இப்போ பார்க்க போகிறது mithuna rasi, மிதுன லக்னம். இப்போது உங்களுடைய ராசிக்குள்ளே தான் குருவானவர் நான் ரிஷபத்துலேருந்து நகர்ந்து உங்கள் ராசிக்குள்ளே தான் வரப்போகிறார். அப்போ இது நாள் வரையிலும் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்போ அவர் லக்னத்துக்குள்ளேயே வரார். குரு பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தா உங்கள் லக்னத்திற்கு வந்து அவர் பாதகாதிபதி ஆகிறார். அதாவது ரெண்டு இடங்களை அவர் கையில் வச்சுருப்பார். என்னன்னு கேட்டால் ஏழாம் இடம், பத்தாம் இடம், அது ரெண்டுக்கும் குரு பகவான் தான். ரெண்டு கேந்திரங்கள் அவருடைய கையில் இருக்குது. சரி, இப்போது உங்களுடைய பாதகாதிபதினு சொல்லக்கூடிய குரு லக்னத்திற்குள்ளேயே வராரு. இது வந்து டோட்டலி நமக்கு வந்து ஒரு எல்லாமே ஸ்பாயில் ஆகிடுமா அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாது. ஏன்னா குரு பகவான் எப்பயுமே நின்ன இடத்த விட அவருடைய பார்வைப்படுற இடங்கள் ரொம்ப நல்ல பலன்கள் கொடுக்கும். அது வந்து வலுப்பெறும் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அதுதான் உண்மை. இப்போது குரு வந்து உங்களுடைய லக்னத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அவருடைய பார்வை வந்து ஐந்து ஏழு ஒன்பதுங்கிற அந்த மூன்று இடங்கள்லையும் படும். இப்போ இது மூலமாக என்ன பலன் நடக்க போகிறதுன்னு பார்த்தா, திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்கள், அது அப்புறம் முதல் திருமணம் வந்து ஃபெயிலியர் ஆகிடுத்து மறுமணத்திற்காக வெயிட் பண்ணுறேன்னா அதுவும் நடக்கும். இப்போது திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, மனைவிக்கோ கணவனுக்கோ வேறு ஏதாவது அவங்களுடைய வேலையோ தொழிலோ அந்த மாதிரி விஷயங்களில் ஒரு நன்மை ஏற்படணும்னா அது அது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த வருஷம். இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நிறைய அதுக்காக ஏதாவது மருத்துவ முறையை நாடலாமா அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இயற்கையான முறையிலேயே குழந்தை பிறக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது.
அப்போது ஆரோக்கியத்தில் சின்ன தொந்தரவுங்கிறது வந்து ஒரு குறுகின காலத்துக்கு தான் இருக்கும். ஏன்னா குரு வந்து என்ன ஆறாருன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்திற்கு அவருடைய பார்வை படுறது வந்து அந்த அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு ரெண்டு மாத காலம் குரு பகவான் ஆறாம் இடத்தையும் பார்ப்பார். ஏன்னா அதிசாரமாக அவர் வந்து கடகத்துக்குள்ளே வந்துடுறார். அப்போ இரண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அவர் வந்து ஆறு எட்டு பத்தாம் இடங்களை இயக்குவார். அந்த நேரத்தில் மட்டும்தான் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுமே ஒழிய பாக்கி இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் வந்து உங்களுடைய அதாவது பூர்வீக வகையிலும் சரி, ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுடைய குழந்தைகளுக்கு நன்மை நடக்கும், குழந்தை பேற்றுக்காக காத்திருப்பவர்களுக்கு அது நடக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய அப்பாவழி தாத்தா பாட்டனார் வகையில் ஏதாவது நற்பலன்களுக்காக காத்துட்டுருக்கீங்க அப்படின்னா அதுவும் ரொம்ப நல்லா விருத்தியாகும். குழந்தைகளுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய முன்னேற்றம் நல்லா இருக்கும்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். அப்போது பார்வை பலன் மூலமாகவே எல்லா வாழ்க்கைக்குண்டான அனைத்து நற் நற்பலன்களுமே உங்களுக்கு நடக்க இருக்குது. அப்போ திருமணம் மறுமணம் எல்லாமே சொல்லிட்டோம். உயர்கல்வி ஒன்பதாம் இடம்ங்கிறது வந்து இப்போ நான் ஒரு இடத்துல வேலைக்கு இருக்கேன், இல்லை இங்கே படிச்சுட்டு இருக்கேன், இங்கேருந்து நான் அடுத்த மாநிலமோ அதுக்கு நான் ட்ராவல் பண்ணி போகலாமா, அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு அந்த அக்டோபர் மாதத்துக்கு மேலே உங்களுடைய வேலை செய்கிற இடங்களில் வந்து ஒரு சின்ன சேஞ்சு நடக்கும். அப்போது உங்களை வந்து ஒரு ப்ரமோஷன் கொடுத்து உங்களை வேறு ஒரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அப்போ வந்ததுன்னா அது தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபங்கள் தான் உண்டாகும். இப்போ சனி பகவான் எங்கே உட்காந்துட்டு இருக்காருன்னு பார்த்தா உங்களுடைய தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல இருக்கார். அப்போது குரு வந்து உங்களுடைய ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்த்தா கூட சனி வந்து உங்களுக்கு எட்டு ஒன்பதுக்கு உண்டானவர். அவர் தான் போய் தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். தொழிலில் வந்து எதிர்பாராத இடைஞ்சல்களை அவர் கொடுத்தா கூட உழைப்பு ஜாஸ்தி பண்ணுவார் சனி. பத்தாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது உயிரை கொடுத்து வேலை செய்ய வேண்டியிருக்கும். நீங்கள் தொழில் ஸ்தானத்தில் சனி உட்காரும்போது என்ன பண்ணுவார்னா பிழிஞ்சு எடுப்பார், உங்களை கசக்கி எடுப்பார். அப்போ குரு பார்வை படும்போது என்ன ஆகும்னா அதுக்கு உண்டான பலனை கொடுத்துருவார். அப்போது வெறும் உழைப்பு மட்டுமே போட்டேன், அதற்குண்டான அந்த பலன் எனக்கு இல்லையே அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. கடகத்துக்குள்ளே அவர் வரும்போது என்ன பண்ணுவார்னா சனியையும் பார்ப்பார். அப்போது அவருடைய பார்வை கடகராசியில் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அங்கிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்க்கும்போது பத்தாம் இடம் எட்டாம் இடம் ஆறாம் இடத்திற்கு குரு பார்வைப்படும். அப்போ என்னாகும், வேலையில் உங்களுக்கு நல்லதொரு மாற்றங்கள் கிடைக்கும். அப்போ நீங்கள் ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணி காத்துட்டு இருக்கீங்க, ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருக்கீங்க, வேற ஒரு ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறாங்க அப்படின்னா அந்த ட்ரான்ஸ்ஃபர் அப்போ உங்களுக்கு அது வந்து பலிதமாகி வெயிட் பண்ணுறவங்களுக்கு எல்லாம் அப்போ அது கிளிக் ஆகும். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மை நடக்கும். அப்போது ஜீவனத்துக்காக நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அது எல்லாமே பாசிட்டிவாக போகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு இதை பொதுவாக நீங்கள் எடுத்துக்கலாம். மற்றபடி குழந்தை பேரு நம்ம சொல்லிட்டோம், குழந்தைகளை பற்றி சொல்லிட்டோம். ஆரோக்கியம் எப்படி இருக்கும்னு கேட்டால் அந்த ஆறு எட்டு பத்தாம் இடத்துக்கு குரு பார்வைப்படுற காலம் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போது ஒரு பாதகாதிபதியானவர் வந்து நல்ல வலுவோட ஆறு எட்டு பத்தாம் இடங்களை பார்க்கும்போது என்ன நடக்கும், அது ஆரோக்கிய தொந்தரவுன்னு சொல்லும்போது கொழுப்பு சார்ந்த விஷயங்கள், அடிவயிறு சார்ந்த தொந்தரவுகள், அந்த இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகளில் சில தொந்தரவுகள் அதெல்லாம் கொடுப்பார். இப்போ உடம்புல வந்து நீங்கள் உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தை கொஞ்சம் மாற்றிக்கணும். அதே நேரத்தில் கொழுப்பு சார்ந்த விஷயங்கள் அதில் வந்து ஏற்கனவே தொந்தரவு இருக்குது, நான் லாங் டேர்ம் மெடிக்கேஷன் எடுத்துன்னு இருக்கேன் அப்படின்னா அவங்கெல்லாம் இப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். உடம்புல வந்து அந்த சதை பகுதிங்கிறது ஜாஸ்தியாகக்கூடிய காலம் இது. அப்போ என்னாகும், இந்த ஹெர்னியா ரிலேட்டட் இஷ்யூஸ் வர்றது. ஏன்னா ராகுவையும் அவர் டச் பண்ணும்போது அப்போ அது சம்மந்தமான சில உடம்பு தொந்தரவுகளையும் கொடுப்பார். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அவருடைய பார்வையும் படுறது. அதே நேரத்தில் ராகு ஒன்பதில் எடுத்துக்கொண்டு அவரும் எந்த இடங்களை இயக்குவாருங்கிறதையும் பார்க்கணும். ஸோ இந்த காம்பினேஷன் பார்க்கும்போது ஓவராலாக குரு பகவானுடைய சுப பார்வை படுறதுனால சின்ன சின்ன ஆரோக்கிய தொந்தரவுகளாகட்டும், வேலை சம்பந்தமான விஷயங்களில் சில அலைச்சல்களாகட்டும், அது எல்லாமே ஒரு பாசிட்டிவான நற்பலன்களை தான் கொடுக்குமே ஒழிய நம்மளை வந்து மனம் சோர்வடைந்து உட்கார வைக்காது. அந்த விஷயத்தில் mithuna rasi மிதுன லக்னக்காரர்கள் தைரியமாகவே இருக்கலாம். ஒரே ஒரு கீ பாயிண்ட், ஏன்னா குரு உங்களுடைய ராசி லக்னத்துக்கு உட்காரும்போது குரு நின்ற இடம் பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணுவார், உடம்பை வந்து வெயிட் ஏற வைப்பார். மிதுன ராசிக்காரர்கள் இந்த ஒரு ஒரு வருடத்துக்குள்ளே உடம்பு மளமளமளன்னு வெயிட் போடும். எப்பயுமே குரு பார்வைப்படுற இடம், சந்திரனோட குரு சேரும்போது கொழுப்பு, அப்புறம் தலை வழுக்க விழும். நிறைய பேருக்கு பார்த்தா முடி ரொம்ப கொட்டக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போது மிதுன ராசிக்கு வந்து ஓவராலாக பார்த்தா ரொம்ப ஒரு பாசிட்டிவான பலன்கள் தான். குருவுடைய பார்வை பலன் மட்டுமே உங்களுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே இது இருக்கிறது. அதனால் கவலைப்படாமல் இருங்க. இந்த வரக்கூடிய மாற்றங்கள், இந்த வேலை சம்பந்தமாகவோ தொழில் சம்பந்தமாகவோ இடமாற்றம் இதெல்லாம் வந்ததுன்னா தைரியமாக அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு நற்பலன்களை தான் கொடுக்கும். ஏன்னா சனி பகவானும் அவர் அந்த அஷ்டமஸ்தானம் எல்லாத்தையும் தாண்டி போயாச்சு. அதனால் அதுவுமே உங்களுக்கு நல்லது. அதை பற்றின பிரச்சனைகள்லாம் இனி இருக்காது. அதனால் மிதுன ராசிக்காரர்கள் தைரியமாகவே கடந்து போகக்கூடிய காலகட்டம் இது. வீட்டில் நிறைய சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும், கவலைப்படாமல் இருங்க. வாழ்த்துக்கள்.
மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவான் என்ன தரப்போகிறார்? வந்தாச்சு, குரு வந்தாச்சு. குரு வந்துட்டா உடம்புல வந்துட்டா என்ன ஆகும்? ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார், ஏழை பார்க்கிறார், ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். குரு பகவான் உங்க வீட்டுக்கு தான் வர்றார், புதனுடைய வீட்டுக்கு. குரு பகவான் உடம்புலயே தங்கி இருக்க போறார். உடம்புல இருக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் எப்படி மாறுகிறது? டிஜிட்டல் சம்பந்தமாக விஷயங்களாக உங்களை பிராண்ட் பண்ண போறீங்க. ஏற்கனவே பத்துல சனி பிராண்ட். ஆமா, எங்க அப்பா வீட்டு ரோடு தான், கடை பேர் வச்சிருக்கேன். நிஜமா சார், இது இது எப்படி பிராண்ட் ஆச்சு? யோசிக்காம வைக்கிறான் பாருங்க அந்த பேரு. இன்றைய தினம் சார், நிலவே என்னிடம் நெருங்காதே, இது எவன் வேணா எழுதலாம். ஏ யார்ரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். அழகா யோசிக்கிறான் பாருங்க. டிஜிட்டல், அதாவது புதுமை சிந்தனைகள். உலகம் இளமையானவர்களுக்காக. நாம் முதுமை என்பதை உடலில் மட்டுமே காண்கிறோம், நமது சிந்தனை கூட முதுமையாகவே இருக்கிறது.
குரு பகவான் உடம்பிலே உட்கார்ந்திருக்கும் இந்த காரணத்தினாலே, இது அரசியல் கூட்டம் அல்ல, எல்லாத்தையும் இளமையாக திங்க் பண்ணுங்க. குரு உடம்புல உட்காந்துட்டார், அஞ்சை பார்க்குறார், குழந்தை கொடுக்க போகுது, குழந்தை பிறகு. எனக்கு ஏற்கனவே குழந்தை இருக்கே, சரி ரைட்டு இருங்க வரேன், முதல்ல இதை முடிச்சிடறேன். நிறைய பேருக்கு இது வேறு டவுட்டு, எனக்கு கீழே கேட்டாங்க, சார் எனக்கு ஏற்கனவே மூணு குழந்தை இருக்குது சார், இப்போ குரு அஞ்சில் வந்தால் என்ன சார் ஆகும்? ஒன்றும் ஆகாது. அது எல்லாருக்கும் சொல்கிற பதிவு உங்களுக்கு சொல்கிறதா நினச்சிக்காதீங்க. ஏழாம் இடத்து குரு அப்பா குரு ஏழை பார்க்குறாரு, இன்னொரு கல்யாணம் பண்ணிப்பீங்களா? குரு ஏழை பார்க்கும்போது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும், திருமணம் ஆனவங்களுக்கு ஒன்றும் ஆகாது. கணவன் மனைவி மீண்டும் ஒன்றிணைஞ்சு நல்லா ஜாலியாக லவ் பண்ணுவீங்க என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஏழாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது? ஃபாரினுக்கு தூக்கிட்டு போய் உட்கார வச்சு, சார் உலகத்திலேயே பெரிய தண்டனை என்ன சொல்லுங்க? பெரிய தண்டனை என்ன தெரியுமா? நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு ஒருத்தன் நினச்சான் பார்த்தீங்களா? நம்ம கொட்டாம்பட்டியில் தான் பிறந்திருக்கோம், அது வேறு விஷயம். ஆனால் இப்போ நீங்கள் எங்கே இருக்கோம்? ஆஸ்திரேலியாவில் இருக்கோம். ஆஸ்திரேலியாவிலேருந்து ஃபஸ்ட்டு போனோன்னா ஃபஸ்ட்டு வீடியோ கால் யாருக்கு பண்ணோம்? அவனுக்கு தான் பண்ணோம். பண்ணிவிட்டு hi hi dude, how is the summer here, the climate is ten degree. அது எதுக்கிட்ட என்கிட்ட சொல்கிற, சும்மா உன்னை வெறுப்பேற்றுறதுக்கு தான். பார்த்துட்டு சாவு. ஏன்னா ஏழாம் இடத்தை குரு பார்க்கும்பொழுது ஃபாரினுக்கு தூக்கி வைப்பார் சார். சார் நிறைய கிளைண்ட்ஸ் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, வேவாயோ குருஜி அப்படின்னாங்க. ஆ அப்படின்னா புரியலைங்க. வேவாயோ வேவாயுன்னா என்ன? வேர் வேர் யூவான். Very good. அமெரிக்காக்காரன் கூட இப்படி பேச மாட்டான். நம்மால் இங்கேருந்து போனவர் தான் அமெரிக்காக்காரராக மாறிட்டாராமா அவர். என்ன ஏன்டா இப்படி அதிர்ச்சி கொடுக்குறீங்க? நம்ம இங்கே தமிழ்நாட்டில் பாருங்கள் எல்லாரும் வாங்க தேவகிஜி எப்படி இருக்கீங்க? நார்த் இந்தியாவில் கூட இவ்வளோ ஜி போட மாட்டாங்கடா, நம்ம பண்ணுற அலும்பு இருக்கு பாருங்க. அப்போது அந்த ஊர் கேரக்டராகவே மாறிடுறது. ஏழு ஏழை குரு பார்க்கும் பொழுது ஃபாரினுக்கு தூக்கி போய் வச்சு அப்படியே அழகுபடுத்துவார். Foreign cent, foreign dress. ஒன்பதை பார்க்குறார், அதிர்ஷ்டத்தை பார்க்குறார். மிதுனராசிக்காரர்கள் குழந்தைய பார்த்துட்டார், ஃபாரினை பார்த்துட்டார். ஒன்பதாம் பொட்டி கட்டுக்கு ரெடியாக இருங்க, ஃபாரின் போகிறீங்க. குரு வந்துட்டார், ஃபாரின் கிளம்புங்க. அப்போ ஏழாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது திருமண வைபோகம், காதல் திருமணங்கள் எல்லாம் நடக்கும். குருவோட ஸ்டைல் என்னன்னா காதல் திருமணத்தை கன்வெர்ட் பண்ணி அரேஞ்ச் மேரேஜ் ஆக்கி விட்ருவார். வீட்டில் சம்மதம் வாங்கி தந்துடுவார். அதான் குரு. குரு வந்து என்றுமே வந்து புரட்சி திருமணத்துக்கு ஓகே சொல்ல மாட்டார். உங்களுடைய நல்ல நேரம் என்னன்னா அதே ஏழாம் இடத்தை சனி இந்த வருடம் பார்க்குறார். அப்போ என்ன ஆகும்னா உங்களுடைய காதல் திருமணம் அப்ரூவல் ஆகும். இப்போல்லாம் காதல் திருமணம் பெற்றோர்கள் ஈஸியாக அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சில் நானும் சிந்துவும் காதல் கல்யாணம் பண்ணும்போது காதல் படம் வந்த புதுசு. அந்த ஒத்தக்கை சித்தப்பா பைக்கு உனக்கென இருப்பேன் பயந்து போய் ஓடியாந்தோம். யார் என்ன செய்வாங்களோ. இப்போல்லாம் பெருசாக எதுவும் பண்ணுறதில்ல. இப்போல்லாம் அவங்களும் விட்டுறாங்க, சரி எப்படியோ போனால் போதும் போ, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்போ குரு ஏழை பார்க்கும்போது லவ் மேரேஜை ஈஸியாக அப்ரூவல் ஆகிடுது. ஏழுங்கிறது என்ன? புதிய தொழில். சார் நல்ல பார்ட்னர் கிடைக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டம். தொழில் நல்லா வரைக்கும் நல்லா இருக்கான், தொழில் பெருசானதுக்கப்புறம் அமௌண்ட்லாம் தூக்கிட்டு ஓடி போயிடுறான்.
சில யூடியூப் சேனல்லாம் நானே பார்க்குறேன், நிறைய சப்ஸ்கிரைபர்லாம் சேர்த்துறாங்க. சப்ஸ்கிரைபர் சேர்த்துற வரைக்கும் வச்சுருக்கேன், சப்ஸ்கிரைபர் சேர்ந்த அப்புறம் அனுப்பி விட்டுறான். Very good. இப்போ கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணார், அனுப்பி விட்டா என்ன, வெரி குட், அதான் பண்ணுவாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா பார்ட்னர்ஷிப் கிடைக்குது பார்த்தீங்களா, அது பெரிய கஷ்டம். நம்பகத்தன்மை, விசுவாசம், அதுதான் பெரிய கஷ்டம். முன்பெல்லாம் வந்து ஒரே கம்பெனியில் இருபது வருஷம் இருந்தோம், அது ஒரு காலம், விசுவாசமான காலம். இப்போது அஞ்சு மாதம் மூணு மாதம் ஒரு கம்பெனி மாறிட்டே இருக்காங்க. மேலை நாடுகளைப் போலவே இந்தியாவும் ஆகிவிட்டது. அப்போ குரு ஏழை பார்க்கும்போது தொழில் பார்ட்னர் என்னன்னு கேட்காம பணம் தருவாங்க. எயிட்டிஸ் செவன்ட்டீஸ் பிறந்தவங்களுக்கெல்லாம் தெரியும். அப்போல்லாம் நண்பர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, டேய் எனக்கு கொடுறான்னா சரிடான்னு கொடுப்பாங்க, என்னன்னுலாம் கேட்க மாட்டாங்க. சத்தியம்தான், அவன் திருப்பி கொடுத்துருவான், சத்தியம். இப்போ அதெல்லாம் கிடையாது. டாக்குமெண்ட்டு செக்கு கொடுத்தா கூட தூக்கிட்டு ஓடி போயிடுறான். நேற்று வரைக்கும் தான் நன்மை, காசு வந்ததுக்கப்புறம் நண்பன் போஸ்டிங் கட்டு. அந்த மாதிரி தான் மிதுனராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீட்டை குரு பார்க்கும் பொழுது நல்ல நண்பர்கள் எல்லாம் கிடைப்பார்கள். ஒன்பதாம் வீட்டை பார்க்கும்போது அதிர்ஷ்டம் என்பது உண்டாகும். ஆக உங்களுக்கு புத்திர பிராப்தி, ஐவிஎஃப், ஐயுஏ எதுவுமே இல்லாமல் காதலின் காரணமாகவே குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டாக்குறது. சில பேர் சொத்துக்கள் சேர்த்துவீங்க, இந்த பண்ணை நிலங்கள் இந்த மாதிரிலாம், இந்த சொத்து இதெல்லாம் இருக்குது பாருங்கள், தென்னந்தோப்பு இந்த மாதிரிலாம், அந்த மாதிரிலாம் பெரிய பெரிய சொத்தாக வாங்குவீங்க. ஏன்னா குரு பார்க்குறார். அடுத்து குரு ஒன்பதாம் அதிர்ஷ்டத்தை பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டம் ஏற்கனவே ராகு இருக்கார். ராகுவை குரு பார்க்கும்போது பேரதிர்ஷ்டம் உண்டாகிறது. திடீர் புதையல் மாதிரி தான். நான் எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு எப்படி இவ்வளோ பெரிய காசு வந்ததுன்னு தெரில. அந்த மாதிரிலாம் பெரிய பெரிய அதிர்ஷ்டங்கள் எல்லாம் இந்த குரு பகவானால் ஏற்படுகிறது. மிதுனராசிக்காரர்கள் குரு வந்த இந்த நேரம் ஒரே ஒரு விஷயம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். குரு உடம்பில் இருக்கும் பொழுது லிவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பத்திரமா இருக்கணும். ஏன்னா ஏழு கூடிய பாதகாதிபதி. யாராவது ஆறு மணிக்கு மேலே வண்டி ஓடாது அப்படின்னா தயவுசெய்து கீழே போட்டு உடச்சிருங்க, லிவர் ஃபெயிலியர் ஆயிரும். அதனால் தயவுசெய்து ஜாக்கிரதையாக இருங்க. உடம்பை பெருங்குடல், கிட்னி போன்ற விஷயங்களில் குரு பிரச்சனைகளை தருவார். இது ஒன்று மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆலங்குடி போகணும், திட்டை போகணும், பாடி திருவலிதாயம் போகணும், இதெல்லாம் நீங்கள் போய் உடம்பு மட்டும் பார்த்துக்கோங்க. ஆக மிதுன ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், தொடர்ந்து குரு பதிகங்களை, சித்தர் சமாதிகள், ஜீவ சமாதிகள் போன்றவற்றை, அதே மாதிரி சித்தர்கள் எல்லாரையும் வழிபாடுகள் போன்றவற்றெல்லாம் நீங்கள் செய்வது மிகச்சிறப்பு.
மிதுன ராசிக்குண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா உங்க ராசிக்குள்ள குரு இருக்கிறார். எப்பொழுதுமே முழு சுபகிரகமான குரு பகவான் ராசிக்குள்ள வரும் பொழுது நம்முடைய கெட்ட விஷயங்களை, கெட்ட தொடர்புகளை, கெட்ட நபர்களுடைய எல்லா கான்டாக்டும் உங்களுக்கு விலகிவிடும். ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தெய்வத்தன்மை கொண்டவர், நல்ல விஷயங்களை மட்டுமே நமக்கு கொடுக்கக்கூடியவர், யோகத்தை கொடுக்கக்கூடியவர். பணவரவு, நகை இதெல்லாமே குருதான். அப்ப இதெல்லாமே உங்களுக்கு தேடி வரும். உங்களுக்கு தெரியாம யாராவது துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள உங்களால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னாலும் கூட இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் போய் பார்த்துட்டீங்கன்னா இப்போ குரு உள்ள என்ட்ரி ஆன உடனே அது எல்லாமே தானா விலகிரும். கெட்ட நபர்கள் மட்டும் இல்லை, வேற ஏதாவது ஒரு தெரியாத ஒரு கெட்ட நெகட்டிவான விஷயங்கள் இருந்தாலும் கூட அது எல்லாமே விலக்கி கொடுத்துருவார். இது வந்த உடனே முதல்ல செய்யக்கூடிய ஒரு வேலை. அடுத்தது பாருங்க, ஒரு நல்ல நபர்களுடைய தொடர்பு, உங்களுடைய தொழிலாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலைகள் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல கான்டாக்டை உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அவர்களை நம்பி நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகளை கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதே மாற்றமில்லை. அடுத்தது பாருங்க, இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏழு மற்றும் பத்தாம் அதிபதி. இந்த ஏழு அப்படிங்கிறது திருமணம்னு சொல்றோம் இல்லைங்களா? திருமணம், பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணக்கூடிய ஒரு இடம், இதெல்லாமே ஏழாம் இடம் தான். அந்த ஏழாம் இடத்து அதிபதி லக்னத்துக்கு, அதாவது உங்க ராசிக்குள்ள வரும் பொழுது திருமண வரன் கண்டிப்பாக நடந்தே தீரும். அதுவும் நீங்க எதிர்பார்த்ததுபடி நீங்க நல்ல வரனா, உங்களுக்கு என்ன மாதிரி வரன்கள் வேணும், நீங்க எப்படி எதிர்பார்த்திருக்கிறீங்களோ அதே போல நல்ல வரன்கள் கிடைத்தே தீரும் அப்படிங்கிறதுலே மாற்றமே கிடையாது. ஏழாம் இடம் அப்படிங்கிறது பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க. கடந்த காலத்துல எல்லாமே பார்த்தீங்கன்னா மிதுனராசிக்காரர்களுக்கு பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணி ஒரு இழப்புகள், ஒரு அவமானங்கள் இதெல்லாம் நடந்துட்டு இருந்தாலும் கூட இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு நல்ல லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல பெயர் புகழோட அந்யூன்யமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். ஏழாம் இடம் அப்படிங்கிறது பரிகார ஸ்தானம்னு சொல்றோம். இந்த ஏழு அப்படிங்கிறது உங்க ஜாதகத்துல எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் சரி, உங்க ஜாதகத்துல ஜோதிடர்கள் நம்ம சொல்லிருப்போம் இல்லைங்களா, இந்த தோஷ பெண் சாபம் இருக்கு, பித்திரு சாபம் இருக்குது, மாத்துரு சாபம் இருக்குது, தந்தையினுடைய சாபம் நிறைய சொல்லியிருப்போம் இல்லைங்களா. அது போல ஏதாவது ஒரு விஷயங்கள் இருந்தால் இந்த காலகட்டங்களை குரு உங்க ராசிக்குள்ள இருக்கும் பொழுது நீங்க சென்று பரிகாரங்களோ அல்லது வழிபாடுகளோ நீங்க செய்தால் சர்வ தோஷங்களையும் நிவர்த்தி செய்து கொடுக்கும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மைகள், சகல தோஷங்களும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகம் தான் குரு. அப்போ மிதுனராசிக்காரர்கள் இந்த வருடம் இந்த குரு வரக்கூடிய இந்த காலகட்டங்கள் எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா நிறைய வழிபாடுகள் செய்ய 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 உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. அப்ப அவரே உங்களுக்கு பத்தாம் அதிபதியுமாகி ராசிக்குள்ள நிற்கும் பொழுது புதிய தொழில் தொடங்குவதற்கு உண்டான வாய்ப்புகள், தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் கூட அதுல வந்து இன்னொரு பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்றது, அதே போல தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில் மட்டும் இல்லாம உங்களுடைய பதவியை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ அரசியல்வாதிகளா இருக்கிறீங்க, ஏதாவது ஒரு நல்ல பதவியிலிருந்து இன்னொரு பதவிக்கு போகணும், ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நிச்சயமாக நல்ல பதவிகள் கிடைக்கும், எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்கும், பெயர் புகழ் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். நீங்க இருக்கின்ற இடத்திலிருந்து ஒரு ஸ்டேஜ் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்த படிக்குண்டான வாய்ப்பை இந்த மிதுன ராசிக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பத்தாம் இடங்கிறது கர்மஸ்தானம்னு சொல்றோம். உங்களுடைய முற்பிறவியினுடைய நல்ல கர்மாவா தீய கர்மாவா அப்படிங்கிறது பத்தாம் இடத்தை பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த கர்மாவை இந்த காலகட்டங்கள்ல நீங்க கழிக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல தீய கர்மா விலகி நல்ல கர்மா அப்படிங்கிறது வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அடுத்தது இது எல்லாமே நம்ம வந்து குரு ஏழு பத்தாம் அதிபதியாகி லக்னத்தில் இருந்தாலும் குரு ராசிக்குள்ள இருந்தாலும் என்ன இது மிதுன லக்னத்துக்கும் பொருந்தும், மிதுன ராசிக்கும் பொருந்தும். அப்போ இப்படியெல்லாம் இருந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள்ல ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள்ல உங்க ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. அதெல்லாம் இருந்தா நிச்சயமாக இந்த வருடம் இது நடந்தே தீரும். முதல்ல புதன். புதன் யாரு? உங்களுக்கு ஒண்ணு மற்றும் நாலாம் அதிபதி. இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள்ல எங்க புதன் இருந்தாலும் பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அதே போல பார்த்துட்டீங்கன்னா நீங்க இருக்கின்ற இடத்திலிருந்து ஒரு நல்ல புகழை கொடு, புகழின் உச்சி உச்சிக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல ஐந்து ராசி கட்டங்கள் சொன்னோம் இல்லைங்களா, இந்த ராசி கட்டத்துக்குள்ள உங்க ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னு பாருங்க. அந்த கிரகம் இருந்தால் நான் சொல்வது கண்டிப்பாக இந்த வருடம் நடந்தே தீரும். முதல்ல உங்களுக்கு இது மிதுன லக்னத்துக்கும் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கேன், மிதுன ராசிக்கும் எடுத்துக்கலாம். ஒண்ணு மற்றும் நான்காம் அதிபதியான புதன் இந்த ராசி கட்டத்தில் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு பண வரவு உண்டு. பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, பெரிய கான்டாக்ட் எல்லாமே நிச்சயமாக உங்களை தேடி வரும். கெட்ட சகவாசங்கள் விலகும், நல்ல நண்பர்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல படிப்பு, நல்ல நாலேஜ், புதிய புதிய விஷயங்களை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். வீடு, மனை, இடம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதே போல வண்டி வாகனங்கள் புதிதாக வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது, தாய் மூலமாக உதவிகள் கிடைப்பது, உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். உங்களுக்கு பல நாளா நோய் இருந்தாலும் கூட ஒரு நல்ல மருத்துவர் அமைவதற்குண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது சூரியன். இந்த சூரியன் இந்த கட்டங்களில் இருந்து விட்டால் முயற்சிகள் கைகூடுவது, தைரியம் அதிகமாவது, உங்க இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பது, விஜய வீரியஸ்தானம்னு சொல்றோம், நிறைய கான்டாக்ட் கிடைப்பது, அதே போல பாருங்க எங்க போனாலும் வெற்றி, வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். காரிய ஜெயங்கள் உண்டாவது இதெல்லாமே உண்டு. அடுத்தது பாருங்க சுக்கிரன். இந்த சுக்கிரன் சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி. இவர் வந்து இந்த ராசி சக்கரத்தில் இருந்து விட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறந்தே தீரும். உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் மிக பெரியதாக ஏற்படுத்தி கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஜாதகத்துல எப்பேற்பட்ட அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் இருந்தாலும் அஞ்சாம் இடம் வலுத்தால் மட்டும்தான் அந்த அதிர்ஷ்டங்கள் எல்லாமே வேலை செய்யும். அப்போ இந்த லாட்ரி, ஷேர் மார்க்கெட் யோகம் இதெல்லாம் நம்ம சொல்றோம் இல்லைங்களா, இதெல்லாமே அஞ்சாம் இடம் வலுவாக இருந்தால் மட்டும்தான் அதன் மூலமாக நமக்கு லாபங்கள் கிடைக்கும். அப்போ இந்த சுக்கிரன் இந்த குருவினுடைய பார்வையில வரக்கூடிய காலகட்டங்கள்ல நிச்சயமாக வீட்டுல குழந்தை மழலை செல்வங்கள் ஏற்படுவது, குழந்தையே இல்லாமல் இருந்தீங்கனாலும் கூட நிச்சயமாக குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள், குலதெய்வத்துடைய அருள் கிடைப்பது, குலதெய்வமே தெரியல அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கூட குலதெய்வம் கண்டுபிடிப்பதற்குண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது பாருங்க, உங்களுக்கு அவரே பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகிறதுனால பயணங்கள் மூலமாக லாபங்கள் கிடைப்பது, பயணங்கள் மூலமாக வெற்றிகள் கிடைப்பது, கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் வாழ்வது, தொலை தூர தொடர்புகள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, தீர்த்த யாத்திரை, குடும்பத்தோடு சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு, குடும்ப ஒற்றுமை, இதெல்லாமே சிறப்பாக இருக்கும். அடுத்தது செவ்வாய். இந்த செவ்வாய் யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதி. இந்த ஐந்து ராசி சக்கரத்தில் எங்கு இருந்து கொண்டாலும் உங்களுக்கு கடன் அப்படிங்கிறது விலகுவதற்குண்டான வாய்ப்பு, கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் ஒன் ஆஃப் the பகுதி நிச்சயமாக அடைத்தே தீரணும் அப்படிங்கிறது இந்த குரு பயிற்சி மூலமாக நடந்தே தீரும். அடுத்தது பாருங்க, நோய் விலகுவதற்குண்டான வாய்ப்பு, நல்ல மருத்துவர் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு. ஆறாம் இடம் அப்படிங்கிறது அரசு வேலை, அதே போல அரசு சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எல்லாமே போட்டித் தேர்வுகள் நம்ம சொல்றோம் இல்லைங்களா, இதெல்லாம் ஆறாம் இடம் தான். அப்போ அதில் வெற்றி பெறுவது, நல்ல மார்க் கிடைப்பது, நல்ல வேலை வாய்ப்புகள், ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலை மாற்றங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அது மட்டும் இல்லாமல் ஆறாம் இடம் அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய எதிரிகளை சொல்லக்கூடிய இடம். அப்போ எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் நீங்க ஜெயிச்சு வந்துடுவீங்க. அடுத்து அவரே பதினொன்றாம் அதிபதியும் ஆகிறார். இந்த பதினொன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த இடத்தில் இருந்து விட்டால் அதீத லாபங்கள், எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள். அதே போல பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், ரொம்ப குடும்ப தேவைகள், குடும்பத்துக்காக இது வாங்கணும்னு நினைக்கிறேங்க கிடைக்கவே மாட்டேங்குது, அது வாங்கக்கூடாத ஒரு சூழ்நிலைகளே இல்லை அப்படின்னாலும் கூட இந்த காலகட்டங்கள் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். பதினொன்றாம் இடம் அப்படின்னு அப்படிங்கிறது அபிலாசைகள்னு சொல்லுவோம். நிறைவேறாத ஆசைகள், பெரிய பெரிய ஆசைகள் எல்லாமே நீங்க நினைத்ததை போல நடந்தே தீரும், அல்லது அதை விட பல மடங்காக கிடைக்கும் அப்படிங்கிறதுலையும் மாற்றம் இல்லை. அடுத்தது சனி பகவான். இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி. அவர் இந்த ராசி சக்கரத்தில் இருந்து விட்டால், ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ராசி கட்டங்களில் இருந்து விட்டால் கண்டங்கள் விலகும், ஆயுள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். அதே போல திடீர் வருமானங்கள், திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், இதெல்லாமே எட்டாம் இடம் தான். உயிர் சொத்து இதெல்லாமே எட்டாம் இடம் தான். அப்போ இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அவரே உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியும் ஆகிறதுனால அப்பாவினுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பது, அப்பா மூலமாக உதவிகள் கிடைப்பது. ஒன்பதாம் இடங்கிறது பூர்வீகம், பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள் சொல்றோம். அப்போ பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது. இந்த டைம்ல நீங்க பூர்வீகம் சார்ந்த விஷயத்தை பத்தி நீங்க பேசினீங்கன்னா உங்க அப்பா அது உங்களுக்கு சாதகமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல பாருங்க, ஒன்பதாம் இடங்கிறது உயர்கல்வி சார்ந்த விஷயத்தை சொல்றது. அப்போ உயர்கல்வி படிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள், படிப்பை பாதியில் விட்டுட்டீங்கனாலும் கூட அதை கண்டினியூ பண்றதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஒன்பதாம் இடங்கிறது நல்ல குரு அமைவதுன்னு சொல்றோம். அப்ப நல்ல குரு அமைவதற்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது பாருங்க, உங்களுடைய ஜாதகத்துல ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது கோவில் கட்டுமான பணி, கோவில் கட்டுவதற்கு உதவி செய்வது, ட்ரஸ்ட் மூலம் ட்ரஸ்ட் ஓப்பன் பண்றது, ட்ரஸ்ட் மூலமாக வருமானம் வருவது, இது எல்லாமே இந்த ஒன்பது பத்து தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ குரு அந்த சனியை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் ஒன்பதாம் இடத்து அதிபதி யார் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான், பத்தாம் இடம் யாரு? குரு பகவான். அப்போ குரு சனியை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் ட்ரஸ்ட் மூலமாக உங்களுக்கு பணம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், தர்ம கர்மாதிபதி யோகம் வேலை செய்து ஆண் வாரிசு பிறப்பது, பெயர் புகழ் கிடைப்பது, இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் மிதுன ராசிக்கு.
ராகு கேதுக்கள், இந்த ராகுவை குரு பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் பெரிய பணம் கிடைக்கும். குரு ராகு அப்படின்னாலே பெரிய பணம், பெரிய கான்டாக்ட்ல கொடுக்கறது தான். அப்போ பெரிய பணம் கிடைப்பது, திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், பல்க் அமௌண்ட் எல்லாம் இந்த குருவை ராகு பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் தான். அப்போ இதெல்லாமே கிடைக்கும். கேதுவை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் ஆன்மீகம், ஆன்மீக உணர்வுகள், ஆன்மீக சிந்தனைகள், தெய்வம் உங்ககிட்ட பேசக்கூடிய ஒரு அமைப்பு, குழந்தைகள் மூலமாக, கனவுகள் மூலமாக உங்களுக்கு இறைவன் வழிவிடுவது, இறைவன் வந்து உங்களுக்கு இந்த பிரபஞ்ச சக்திகள் மூலமாக உங்களுக்கு இறைவனே வந்து உங்களுக்கு அருள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே இந்த குரு கேதுவை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ராகு கேதுக்களை குரு பார்க்கக்கூடிய காலகட்டங்கள்ல நீங்க செய்து வழிபாடுகள் செய்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல ராகு கேது தோஷம் இருக்குது, சர்ப்ப தோஷம் இருக்குது, நாக தோஷம் இருக்குது, எந்த தோஷங்கள் இருந்தாலும் இந்த குரு நிவர்த்தி செய்து கொடுப்பார். குரு பார்க்க கோடி நன்மைகள். குரு சர்வ தோஷங்களும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய சுப கிரகமாக இருக்கிறதுனால சர்வ தோஷங்களும் உங்களுக்கு நிச்சயமாக நிவர்த்தியை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க, சினிமா துறை, கலைகள் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே பெயர், புகழ், பதவி இதெல்லாமே நிச்சயமா வந்தே தீரும். மாணவர்கள் இத்தனை நாள் மந்தமாக இருந்தாலும் கூட நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, விளையாட்டு துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆஹ் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மார்க் ஸ்கோர் பண்ணி ஒரு நல்ல அவார்டு கிடைப்பது, அடுத்த படிக்குண்டான ஒரு ஸ்டேஜுக்கு போகக்கூடிய அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். விவசாயிகள் சார் விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல விளைச்சல் கிடைப்பது, நல்ல ஒரு அமைப்பு, அதாவது நீங்க இப்போ போட்டிருக்கிற விளைச்சலோட நல்ல விளைச்சல் மூலமாக உங்களுக்கு பண வரவு லாபங்கள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பையும் இந்த குரு உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது மாற்றம் கிடையாது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் நீங்க வழிபட வேண்டிய ஒரே தெய்வம் பார்த்துட்டீங்கன்னா முருகனை வழிபாடு செய்யும் பொழுது அதீத லாபங்களையும் அதே போல உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த முருகனுடைய வழிபாடு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிகளே சரணம்.